சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் இயல் 3ல் வந்து நான்மணிக்கடிகை இருக்குது. ஓகேங்களா? டிஎன்பிஎஸ்சி பார்ட் பியில் வந்துட்டு 18 கீழ்கணக்கு நூல்கள் நான்மணிக்கடிகை வந்து படிக்கணும். ஓகேங்களா? இது ஒரு டாபிக். இது ஒரு டாப்பிக்கில் வந்து சில கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. ரொம்ப இம்பார்ட்டண்ட் டாபிக். இங்கே பாருங்கள், நான்மணிக்கடிகை இந்த பாட்டை பார்க்குறதுக்கு, இந்த புக்கில் இருக்க கொஷின்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி சில questions plus previous year question paper எல்லாமே வந்து சொல்கிறேன் பாருங்கள். ப்ரீவியஸ் இயரில் எது கேட்டிருக்காங்களோ அதை இம்பார்ட்டன்ட் வச்சு சொல்கிறேன் பாருங்கள். இதோட ஆசிரியர் யார்? நான்மணிக்கடிகை. ஓகேங்களா? நான்மணிக்கடிகை விளம்பி நாகனார். இது எப்படி பேர் வச்சுக்கலாம்னா விளம்பி நாகனார். நாகன்றது என்ன? இங்கே இருக்கு பாருங்க, இங்கே இருக்குது. நாகங்கிறது என்ன? பாம்பு கடிக்கும். எது கடிக்கும்? பாம்பு தான் கடிக்கும். நான்மணிக்கடிகை விளம்பி நாகனார். ஓகேங்களா? இல்லைன்னா நம்ம கடிகைனா அணிகலன் நம்மளுக்கு இதில் சொல்லுவாங்க. கடிகலன்னு வச்சுருந்தோம்னா எல்லாம் புலம்பி செத்துருவாங்க. புலம்பினா விளம்பி. ஓகேங்களா? நகை நிறைய வச்சுருந்தோம்னா விளம்பி புலம்பி செத்து போடுவாங்க நிறைய பேர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? எல்லாம் சும்மா ஷார்ட்கட்ஸ் ஃபார் ஃபன் ஒன்லி. ஓகேங்களா? விளம்பிங்கிறது அவரோட ஊர் பேர், நாகனார் அப்படிங்கிறது அவரோட பேர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவர் வந்து வைணவ சமயம். வைணவம்னா யார்? பெருமாள் கிருஷ்ணர் கும்பிடுவாங்களே, நாமம் போடுவாங்களே, அவங்க தான் அந்த வைணவம், வைணவ சமயத்தை சார்ந்தவர்கள். ஓகேங்களா? இப்போ விளம்பி நாகம், நாகத்துக்கு என்ன பண்ணுவோம்? நாகம் எப்படி இருக்குன்னா தலை, அதோட தலை எப்படி இருக்குன்னா அதில் 3 பாம்பு மாதிரி இப்படி இருப்போம். வேல் இந்த இது மாதிரி நாம மாதிரி போட்டிருக்குமா? நாம என்ன? வைணவம் நாமம்னா. ஓகேங்களா? அதுலேருந்து இது வைணவம் அப்படின்றத தெரிஞ்சிருக்கலாம். இதில் வந்து மொத்தம் எவ்வளோ? 104 பாடல்கள் இருக்குது, வெண்பாக்கள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. 104 வெண்பாக்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. ப்ளஸ் வந்து 2 வந்து கடவுள் வாழ்த்து. 104 வெண்பா இதுலேயே இருக்குது, ப்ளஸ் 2 கடவுள் வாழ்த்து இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க பாருங்கள். அடுத்தது வந்து இது என்ன ஒவ்வொரு இதுக்கும் வந்து என்ன பாவகைன்னு பார்க்கணும். இது வந்து வெண்பாவாலானது. ஓகேங்களா? வெண்பாவாலானது. வெண்பா என்ன ஓசை? செப்பல் ஓசை. ஓகேங்களா? இதோட பெயர் காரணம் பார்க்கலாம். இது எப்படி பிரிக்கலாம்னா 4 ப்ளஸ் மணி ப்ளஸ் கடிகை அப்படின்னு பிரிக்கலாம். 4 மணிகளால் ஆன அணிகலன் அப்படின்றது தான் இதோட பேர் சொல்லுவாங்க. கடிகை, இந்த கடிகைக்கு என்ன பேர்? கடிகை அப்படின்னா அணிகலன். இது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின். ஓகேங்களா? இதுக்கு வேற மீனிங் இருக்குது. என்னன்னா வந்து துண்டு, ஆபரணம், ஆபரண அணிகலன் எல்லாம் ஒன்று நம்ம படிச்சிருக்கோமா? ஆபரணம், கட்டுவடம், இதுவும் கேட்டுருக்காங்க. கட்டுவடம், தோல்வளை அப்படின்னு நிறைய மீனிங் சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னா இங்கே பாருங்க, துண்டு, ஆபரணம், கட்டுவடம், தோல் வளை அப்படின்னு சொல்கிறாங்க. 4 மணிகள் பதிக்கப்பட்ட தோள்வளை போல 4 நீதி நீதிமணிகள் வந்து இந்த இதில் இருக்குது. ஒவ்வொரு வெண்பாலையும் ஒவ்வொரு இந்த வெண்பாலையும் வந்து 4 4 அறக்கருத்துக்கள் இருக்குது, 4 4 நீதி கருத்துக்கள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. துண்டுங்கிற அறமொழியோட குறிக்கப்பட்ட ஒரே நூல் எதுனா நான்மணிக்கடிகை. முன்ன பார்த்தோம்ல, கடிகைனா துண்டுன்னு மீனிங்கு. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா 4 நீதிமணிகளால் நிலை பெற்ற நூலுன்னு சொல்கிறாங்க. அடைமொழியால் குறிக்கப்படுது, துண்டு என்ற அடைமொழியால் குறிக்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் முக்கிய அடிகள் என்னன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? யார் அறிவால் நல்லால் பிறக்கும் குடி, யார் அறிவார் நல்லால் பிறக்கும் குடின்னு ஒரு லைன் இருக்குது. அப்புறம் நிலத்துக்கு அணி, நிலத்துக்கு அணி வந்து நெல்லும் கரும்பும். நிலத்துக்கு என்ன அழகா, இந்த இடத்துல அணினா வந்து அழகுன்னு சொல்கிறாங்க. நிலத்துக்கு அணி வந்து நெல்லும் கரும்பும் அப்படி சொல்கிறாங்க. குளத்துக்கு என்ன அணினா குளத்துக்கு அணி தாமரை, பெண்ணுக்கு அணி வந்து நாணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து என்ன சொல்கிறாங்க, நிலத்துக்கு அணி வந்து நெல்லும் கரும்பும், அடுத்தது குளத்துக்கு அணி தாமரை, பெண்ணுக்கு அணி நாணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட் லைன்ஸு. ஓகேங்களா? இதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், புக்கில் இருக்கிறத பார்க்கலாம். இது ஓல்டு புக்கில் இருக்குது. ஓகேங்களா? மனைக்கு விளக்கம் மடவார், மடவாள் தனக்கு தகைசால் புலவர் புதல்வர், மனக்கினிய காதல் புதல்வருக்கு கல்வியே, கல்விக்கும் ஓதில் புகழ்சார் உணர்வு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யார் யாருக்கு எது எது வந்து பெஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி, இவங்களுக்கு இதுக்கு அழகு இது, இதுக்கு அழகு இதுன்னு நம்ம பார்த்தாலும் அது மாதிரி தான் இது இந்த குறள் இந்த பாடலும் வரும். ஓகேங்களா? இங்கே பாருங்க, குடும்பத்தின் விளக்கு பெண்ணாவாள். அதாவது குடும்பத்துக்கு பெண் விளக்கு வந்து பெண்ணாவாங்க. மனைக்கு விளக்கம் மடவாள்னு சொல்கிறாங்களா? அப்போ குடும்பத்தோட விளக்கு வந்து பெண்ணு. அப்பெண்ணுக்கு விளக்கினை போன்றவர்கள் அவள் பெற்ற பண்பில் சிறந்த பிள்ளைகள். அந்த குடும்பத்துக்கு அழகு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுக்கான அழகு யாருன்னா அவர் பெற்ற பண்பில் சிறந்த பிள்ளைகள், வெறும் பிள்ளைகள் இல்லை, பண்பில் சிறந்த பிள்ளைகள். மனதிற்கினிய அன்பு மிக்க அப்பிள்ளைகளுக்கு விளக்கினை போன்றது கல்வி. அவங்களுக்கு நான் பெஸ்ட் எதுனா அவங்களுக்கு வந்து கல்வி கொடுக்கறது தான். ஓகே, கல்வி கொடுக்கறதுல அவங்களுக்கு விளக்கணை போன்றது கல்வி. அக்கல்விக்கு விளக்காக விளங்குவது எதுவென்றால் அவர்களிடம் உள்ள நல்ல எண்ணங்கள், புகழ்சால் உணர்வுன்னு சொல்லியிருப்பாங்க, நல்ல எண்ணங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்க, பொருள் பார்க்கலாம். மடவார்னா பெண்கள் நமக்கு தெரியும். தகைசால் பண்பில் சிறந்த, மனக்கினிய மனதிற்கு இனிய, காதல் புலவர்னா அன்பு மக்கள், ஓதின்னா எதுவென்று சொல்லும்போது, புகழ்சால் புகழை தரும், உணர்வுனா நல்லெண்ணம். ஓகேங்களா? இங்கே பாருங்க, விளம்பி நாகனார், விளம்பிங்கிறது ஊர் பேர் நான் சொன்னேன், நாகனார் அப்படிங்கிறது இயற்பெயராம் இயற்பெயர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து நூற்குறிப்பு என்னன்னா பாருங்க, நான்மணிக்கடிகை 18 கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று. கடிகை அப்படின்னா அணிகலன்றது பொருள். இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஓகேங்களா? அடுத்தது 4 மணிகள் கொண்ட அணிகலன் என்பது இதன் பொருள். ஒவ்வொரு பாட்டும் 4 அறக்கருத்துக்களை கூறுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இங்கே பாருங்க, ஏற்கனவே பார்த்தோம். மடவார் அப்படின்னா பெண்கள், மனக்கினிய மனதிற்கினிய, உணர்வுனா நல்லெண்ணம்னு சொல்லி பார்த்தோம். நான்மணிக்கடிகை 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று, இது கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று.
நான்மணிக்கடிகையின் ஆசிரியர் வந்து விளம்பி நாகனார். மனைக்கு விளக்கம் மடவாள். அன்புமிக்க புதல்வர்களுக்கு விளக்கு வந்து அவர்களுக்கு கல்வி கொடுக்கொண்டு தான். அடுத்தது பாருங்க, கடிகை அப்படின்னா அணிகலன் என்பது பொருள். விளம்பி அப்படின்னா அது வந்து ஊர் பெயர். ஓகேங்களா? அவரோட இயற்பெயர் எதுனா நாகனார். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டாபிக் வந்து அடுத்த டாபிக்ஸ் வந்து அப்லோட் பண்ணிட்டே இருப்பேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேங்களா? Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.